Hi, hello, வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது
இப்போ என்ன பண்ண போறோம்?
எல்லாருக்கும் ரொம்ப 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 பிடிச்ச ஒரு ரெசிபி தாங்க. அது சொல்லும் போதே நமக்கு வாயெல்லாம் டெம்டிங் ஆக ஆரம்பிச்சிரும். அட வேறு ஒன்றும் இல்லைங்க, மட்டன் பிரியாணியும் சிக்கன் சில்லியும் தாங்க. சரி வாங்க, இதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு சின்ன ரிக்வெஸ்ட், நீங்கள் நம்ம வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்னு சொன்னால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிடுங்க. பக்கத்திலே உள்ள பெல் ஐக்கானையும் டச் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இந்த மட்டன் பிரியாணி பண்ணுறதுக்கு ஒரு கிலோ சீரக சம்பா ரைஸ் வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து பாஸ்மதி ரைஸில் கூட செய்யலாம். அரை கிலோ மட்டன் எடுத்திருக்கேன். வெங்காயம் கால் கிலோ, அதில் பாதி அரைக்கிறதுக்கும் பாதி தாளிக்கிறதுக்கும் எடுத்திருக்கேன். தக்காளி ஆறுலேருந்து எட்டு பச்சை மிளகாய், கொத்தமல்லி, புதினா, பட்டை, பிரிஞ்சி இலை இது தாளிக்கிறதுக்கு. இஞ்சி நூறு கிராம், பூண்டு நூறு கிராம், வெங்காயம் இதையெல்லாம் அரைக்கிறதுக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா பட்டை, எலுமிச்சம்பழம். இந்த பட்டையில் பத்து கிராம் பட்டை, நாலு ஏலக்காய், நாலு கிராம்பு எடுத்திருக்கேன். இவ்வளோதாங்க தேவையான பொருட்கள். இப்போ வாங்க இதை எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க பட்டை, கிராம்பு, ஏலக்காவை வறுத்துக்க போகிறோம். அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயை வச்சு அதில் போட்டு லைட்டாக நீங்கள் வறுத்தா மட்டும் போதும். நம்ம இதை வந்து பவுட்ரு பண்ண போகிறோம். ஸோ அதனால லைட்டாக வறுத்துக்கலாம். இது வறுத்ததுக்கப்புறம் நம்ம இஞ்சி, பூண்டு, வெங்காயம் எல்லாத்தையுமே தனித்தனியாக அரைச்சிக்க போகிறோம். இதை வந்து பவுட்ரு பண்ணிக்க போகிறோம். இப்போ பாருங்கள், எல்லாத்தையுமே தனித்தனியாக அரைச்சாச்சு. இதை பவுட்ரும் பண்ணியாச்சு. இப்போ வாங்க, ஃபஸ்ட்டு ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற மட்டனை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. மட்டன் ஆட் பண்ணதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல இஞ்சி, பூண்டு, வெங்காயம், அது எல்லா பேஸ்ட்லேயும் ஒரு ஒரு ஸ்பூன் மட்டும் நம்ம இதில் ஆட் பண்ணிக்கிறோம். ஏன்னா நம்ம மட்டனில் வந்து அதோட காரமெல்லாம் இறங்கணும். ஸோ அதனால் நம்ம வந்து எல்லாத்துலேயும் ஒரு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்க போகிறோம். அதோட இந்த மட்டனுக்கு தேவையான உப்பு, மிளகாய்த்தூள் இது ரெண்டுமே நம்ம சேர்த்திக்க போகிறோம். மிளகாய்த்தூள் ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. உப்பு ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இது எல்லாத்தையும் நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி விட்டு இதை நம்ம கரெக்டாக ரெண்டு விசில் இல்லை மூணு விசில் விட்டு இறக்கிக்க போகிறோம். அது மட்டன் வேகிறத பொறுத்து, நம்ம வாங்குகிற மட்டன் எப்படி வேகும்னு சொல்ல முடியாது. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் விசில் விட்டுக்கோங்க. வெந் மட்டன் வெந்துகிட்டே இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து சிக்கன் சில்லிக்கு ரெடி பண்ணிடலாம். நான் இப்போ அரை கிலோ சிக்கன் வாங்கியிருக்கேன். இதை வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஃபஸ்ட்டு இதில் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்திக்க போகிறோம்.
மிளகாய் தூள் சேர்த்துனதுக்கப்புறம் இந்த சிக்கனுக்கு தேவையான உப்பு வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் சீரகத்தூள், ஒரு ஒன்றரை டீஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு அரை teaspoon chicken sixty five masala, ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா. அவ்வளோதாங்க. நீங்கள் வேறு எந்த மாவையும் யூஸ் பண்ண தேவையில்ல. இதை மட்டும் போட்டு நல்லா பெரட்டி ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து இதை ஊறட்டும். ஒரு அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் லெமன் வந்து மேலே வந்து புழிஞ்சு விட்டுட்டு இதை வந்து மூடி போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. இது ஒரு அரை மணி நேரம் பக்கம் நல்லா ஊறணும். ஊறி வந்தால் தான் சிக்கனில் வந்து மசாலாலாம் இறங்கும். நீங்கள் வந்து இதுக்கு எந்த ஒரு மாவு ஐட்டமும் சேர்க்க வேண்டாம், முட்டையும் சேர்க்க வேண்டாம். இதை இப்படியே செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிடலாம். இது நல்லா ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊறட்டும். இப்போ வாங்க, மட்டன் விசில் வந்துருச்சு. அது வெந்துருச்சா நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், மட்டன் நல்லா வெந்திருக்கு, நல்லா வெந்து வந்துருச்சு. நம்ம வந்து இப்போ பிரியாணிக்கு தாளிக்க ஆரம்பிக்கலாம். நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பெரிய ப்ரெஷர் பேனை நம்ம வைக்கிறோம். இது வந்து முஸ்லீம் ஸ்டைல் பிரியாணி தான். ஸோ நம்ம வந்து இதை ப்ரெஷர் பேன்லேயே வந்து நம்ம வந்து தம் பிரியாணி செய்யலாம். அது எப்படி செய்யலான்னு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஒரு கிலோ பிரியாணிக்கு நமக்கு கால் லிட்டர் எண்ணெய் தேவைப்படும். இந்த டம்ளர் வந்து நூறு மில்லி. ஸோ இதில் வந்து நான் ரெண்டு டம்ளர் ரீஃபண்ட் ஆயில் ஊற்றிக்கிறேன். அரை டம்ளர் தேங்காய் எண்ணெய் சேர்த்திக்க போகிறேன். ஸோ நல்லா எண்ணெய் ஹீட் ஆகட்டும். நம்ம தாளிக்கிறதெல்லாம் ஒன்று ஒன்றா போட்டு தாளிச்சிக்க போகிறோம். முதல்ல பட்டையும் பிரிஞ்சி இலையும் போட்டு தாளிக்க போகிறோம். அது நல்லா ஒரு ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற பச்சை மிளகாயை போட போகிறோம். பச்சை மிளகாயை சேர்த்துனதுக்கப்புறம் கொத்தமல்லி புதினாவையும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறோம். அதில் பாதி மட்டும் இப்போ போட்டால் போதும், மீதியை எடுத்து வைங்க, கடைசியாக போட்டுக்கலாம். ஸோ இதை நல்லா தாளித்து கொடுங்க. இது தாளித்ததுக்கப்புறம் வெட்டி வச்சுருக்கிற வெங்காயத்தையும் நம்ம இது கூட சேர்த்திக்க போகிறோம். வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். ஸோ நல்லா வதக்கி விடுங்க.
நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் வெட்டி வச்சுருக்கிற தக்காளியையும் இது கூட நம்ம வந்து சேர்த்திக்க போகிறோம். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியையும் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஆட் பண்ணதுக்கப்புறம் தக்காளியும் அந்த வெங்காயத்தோடு சேர்ந்து நல்லா வதங்கி வரணும். பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். அதுக்கு நம்ம இந்த பிரியாணிக்கு தேவையான உப்பை வந்து சேர்த்திடலாம். நம்ம மட்டன்லேயே உப்பு போட்டிருக்கனால நீங்கள் உப்பு வந்து பார்த்து சேர்த்திக்கோங்க. பத்தலைன்னா கடைசியில் கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஜாஸ்தி ஆகிடக்கூடாது. ஸோ அளவாக சேர்த்திக்கோங்க. ஸோ உப்பு சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா அந்த தக்காளி வெங்காயம் எல்லாம் வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிறத ஒன்று ஒன்று ஆட் பண்ணிக்கலாம். முதல்ல நான் வெங்காய பேஸ்ட்டை சேர்த்திக்கிறேன். வெங்காய பேஸ்ட்டை சேர்த்தி நல்லா கலந்து விடுங்க. அதோட பச்சை வாசனை போகணும். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது மிக்ஸ் ஆகிட்டே இருக்கும் போது நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பூண்டு பேஸ்ட்டை இது கூட சேர்த்திக்க போகிறோம். பூண்டு பேஸ்ட்டை சேர்த்தி நல்லா கிளறி விடுங்க. பூண்டு நல்லா வதங்கிட்டே இருக்கும் போது நம்ம அரைச்சி வச்சுருக்க இஞ்சியும் இது கூடயே சேர்த்திக்க போகிறோம். இஞ்சி பேஸ்ட்டையும் ஆட் பண்ணி நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வணக்கணும். இதில் நம்ம வணக்கிறதுல தான் வந்து பிரியாணியோட டேஸ்ட்டே இருக்குது. ஸோ நல்லா பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா ஒன்றோடு ஒன்று சேர்ந்து வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல பட்டை கிராம்பு ஏலக்காய் பவுடர், அதில் பாதி பவுட்ரு மட்டும் நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். பாதி பவுட்ரை எடுத்து வச்சுருங்க. நல்லா அதோட மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இது மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் ஒன்றரை டீஸ்பூன்லேருந்து ரெண்டு டீஸ்பூன் வரைக்கும் நீங்கள் மிளகாய் தூள் சேர்த்திக்கோங்க. நம்ம ஆல்ரெடி பச்சை மிளகா சேர்த்திருக்கனால அதோட காரமும் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து மிளகாய் தூள் பார்த்து அளவாக சேர்த்திக்கோங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்கோங்க. ஸோ மிளகாய் தூள் போட்டதுக்கப்புறம் நல்லா கிளறி விடுங்க. இதோட பச்சை ஸ்மெல் எல்லாமே போகணும். ஸோ நல்லா கிளறி விடுங்க. இது வதங்கிட்டு இருக்கும்போது நம்ம மட்டன் வேக வச்சுருக்கோம்ல, அதில் மட்டனை மட்டும் தனியாக எடுத்துக்கலாம். அந்த தண்ணியை வந்து கடைசியாக நம்ம ஆட் பண்ணிக்கலாம், வேஸ்ட் பண்ண வேண்டாம். ஸோ நம்ம அதை தனியாக எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கி அதோட எண்ணெய் எல்லாம் வந்து நல்லா தனியாக பிரிஞ்சு வருதுல்ல. இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்சு வச்சுருக்க மட்டனையும் இது கூட சேர்த்திக்க போகிறோம்.
மட்டனையும் ஆட் பண்ணிக்கலாம். மட்டன் தண்ணியை வேஸ்ட் பண்ணிடாதீங்க, கடைசியாக நம்ம வந்து ஊற்றிக்கலாம். ஸோ மட்டனையும் அந்த மசாலாவோட போட்டு நல்லா கிளறி விடுங்க. மட்டனில் அந்த ஃபுல் மசாலாவோட டேஸ்ட்டும் இறங்கணும். நம்ம அதனால தான் ஆல்ரெடி நம்ம வேக வைக்கும் போதும் எல்லாமே ஆட் பண்ணி தான் வேக வச்சோம். ஸோ நல்லா கிளறி விடுங்க. அப்போ தான் மட்டனில் வந்து நம்ம டேஸ்ட்டு இறங்கியிருக்கும், பிரியாணியோட டேஸ்ட்டு. ஸோ நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நமக்கு தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாம். நம்ம வந்து இப்போது சீரக சம்பாவுக்கு ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றரை கிளாஸ் தண்ணி அளவுக்கு நீங்கள் ஒரு கிலோ அரிசிக்கு பார்த்து வச்சுக்கோங்க. நான் இப்போ வந்து மட்டன் வேக வச்ச தண்ணியை ஆட் பண்ணிட்டேன். இது கூடவே தேவையான அளவு தண்ணியையும் ஆட் பண்ணிக்கிறேன். ஒன்றுக்கு ஒன்றரை நல்லா பழைய அரிசியாக இருந்தால் கொஞ்சம் தண்ணி சேர்த்தி வச்சுக்கோங்க. அது நீங்கள் வாங்கக்கூடிய அரிசியை பொறுத்து தண்ணியோட லெவல் வந்து மாறும். ஸோ நல்லா பழைய அரிசியாக இருந்தால் ஒன்றுக்கு ஒன்றரைக்கு கொஞ்சம் மேலே வச்சுக்கோங்க. அவ்வளோதான். இது நல்லா கொதி வரட்டும். கொதி வர்றதுக்குள்ளே நம்ம வந்து அரிசியை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. இப்போது நம்ம தண்ணி இல்லாமல் அரிசியை எடுத்து போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, எல்லா அரிசியும் போட்டாச்சு. நல்லா ஒரு கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம மீதி அந்த பவுடர் வச்சுருக்கோம்ல, அந்த பவுடரையும் எலுமிச்சை சாறையும் இப்போ வந்து ஆட் பண்ணிக்க போகிறோம். ஒரு கிலோ அரிசிக்கு ஒரு லெமன் போதும். ஸோ ஒரு லெமன் வந்து நான் புழிஞ்சு வச்சுருக்கேன், அதை நான் ஆட் பண்ணிக்கிறேன். லெமன் விட்டதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச பவுட்ரு மீதி இருக்குல்ல, அந்த பவுட்ரையும் ஆட் பண்ணிக்க போகிறோம். அவ்வளோதாங்க. நல்லா கலந்து விட்டு இது நல்லா தண்ணி வற்றணும். ஸோ நீங்கள் தம் பிரியாணி பண்ணுறனால விசில் போடணுன்ற அவசியம் இல்லை. இப்போ பாருங்கள், நல்லா அடுப்புலேயே வச்சு கிளறி விட்டிங்கன்னா இது தண்ணி நல்லா வற்றி வரும். இப்போ பாருங்கள், ஃபுல்லாக தண்ணி வற்றி எப்படி வந்திருக்குன்னு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல கொத்தமல்லி புதினா, பாதி போட்டுட்டு பாதி வச்சுருந்தோம்ல, அந்த கொத்தமல்லி புதினாவையும் மேலே தூவிக்கலாம். ஒரு டீஸ்பூன் நெய், ஒன்றுலேருந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் மேலே சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு மீதி இருக்கிற கொத்தமல்லி புதினாவை ஆட் பண்ணி க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. கேஸ்கட் போட்டு விசில் போட்டே வைங்க. சிம்மில் கரெக்டாக ஒரு பத்தே நிமிஷம்தான். பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ சிம்மில் வச்சுருங்க, அவ்வளோதான். இப்போ வாங்க நம்ம வந்து ரைத்தாக்கு அதுக்குள்ளே ரெடி பண்ணிக்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் பாருங்கள். தயிர், வெங்காயம், பச்சை மிளகாய், கொத்தமல்லி, உப்பு, கேரட் துருவுனது. நீங்கள் இது கூட மாதுளை முத்தக்கள் இருந்தாலும் அது கூட சேர்த்திக்கலாம். இப்போ வாங்க ஒரு மிக்சிங் பவுலில் நம்ம வெட்டி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்திக்க போகிறோம். நீல வாக்கில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ வெங்காயம், பச்சை மிளகாய், கொத்தமல்லி தழை இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான உப்பை கூட சேர்த்திட்டு நல்லா கையிலே நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஏன்னா இது வந்து நீங்கள் கரண்டியில் மிக்ஸ் பண்ணிங்கன்னா கரெக்டாக மிக்ஸ் ஆகாது. ஸோ நல்லா கையிலே மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்போ தான் பச்சை மிளகாயோட காரம் எல்லாம் இறங்கும். ஸோ நல்லா கையில் மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க தயிரையும் இது கூடவே நம்ம சேர்த்திக்க போகிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்கிற தயிரையும் இது கூடவே சேர்த்திக்கலாம். தயிர் சேர்த்துனதுக்கப்புறம் நல்லா கிளறி விடுங்க. அந்த வெங்காயத்தோட தயிர் நல்லா மிக்ஸ் ஆகணும். ஸோ நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டதுக்கப்புறம் நம்ம துருவி வச்சுருக்கோம்ல கேரட், அதையும் இது கூட போட்டு நல்லா கிளறி விடுங்க. உங்ககிட்ட மாதுளை முத்துக்கள் இருந்தால் அதையும் சேர்த்திக்கோங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நான் துருவி வச்சுருக்க கேரட்டை சேர்த்திக்கிறேன். கேரட் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி விடுங்க. அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு நம்மளுடைய தயிர் பச்சடி. ஸோ இப்போ வாங்க நம்மளோட பிரியாணி எப்படி இருக்குன்னு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், வாவ், சூப்பராக வெந்து வந்திருக்கு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஏன்னா ம மசாலாலாம் அடியிலே தங்கியிருக்கும். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நம்மளோட பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து இப்போ சிக்கன் சில்லி பொரித்து எடுத்துக்க போகிறோம். இப்போ பாருங்கள், நம்ம ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்தாச்சு. இது நல்லா ஊறி இருக்குது. ஸோ நம்ம கடாயில் தேவையான அளவுக்கு ஆயில் விட்டு ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம இந்த சிக்கன் பீசஸை போட்டு நல்லா பொரித்து எடுத்துக்க போகிறோம். பிரியாணி கூட சில்லி, கத்திரிக்காய் புளிக்கறி, தயிர் பச்சடி எல்லாம் வச்சு சாப்பிடும் போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கத்திரிக்காய் புளிக்கறி எப்படி செய்கிறதுன்னு நம்ம சேனலில் ஆல்ரெடி நான் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் போய் பாருங்கள். சிக்கன் பீசஸ்லாம் போட்டாச்சு. போட்டு நல்லா அது வந்து வெந்து வரணும். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா திருப்பி போட்டு திருப்பி போட்டு வேக வைங்க. அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக வரும். ஸோ அவ்வளோதாங்க, நம்மளுடைய சிக்கன் சில்லி சூப்பராக ரெடி ஆகி வந்துருச்சு. இதை வந்து ஆயிலிருந்து எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளுடைய மட்டன் பிரியாணி சூப்பராக ரெடி ஆகி வந்துருச்சு. கண்டிப்பாக இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளுடைய முஸ்லீம் ஸ்டைல் mutton biryani chicken chilli raita ready ஆயிடுச்சு. கண்டிப்பாக இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
மறுபடியும் சொல்றேன், நல்லா கேட்டுக்கங்க.
நீங்கள் இன்னும் நம்ம ஹோம்மேட் குக்கிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்திலே உள்ள பெல் ஐக்கானையும் டச் பண்ணிடுங்க.
உங்களுடைய சப்போர்ட் இருந்தால் மட்டும்தான் நான் அடுத்தடுத்த வீடியோ பண்ண முடியும். ஸோ thanks for வாட்சிங். Thank you.